இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. அது படம் வந்ததுக்கு அப்புறம் அது நான் சொல்றேன்.
அதை தான் சொன்னேன். அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி கடைசியாக அங்கேயே வந்தேன்.
நான் இல்ல இல்ல, அதுதான் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் வேணும் இல்லையா?
உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும்னா டிஷர்ட் போடணும் வரீங்க.
உங்க போட்டோ போட்டு உங்க நண்பர்கள்
அப்படியா?
உங்க போட்டோ போட்டு யாருமே வரலையே.
வரல யாருமே.
என் போட்டோ போட்டு எப்படி வர முடியும்?
அப்ப நடிகர் இல்லையா?
ஏங்க ரஜினி சார் வந்து ரஜினி சார் போட்டோ போட்டா வருவாரா? Kamal sir Kamal sir photo போட்டா வருவாரா?
பார்த்தல.
வரமாட்டாங்க இல்லையா? அதனாலதான் அது.
அப்ப நீங்க ரஜினி கமலுன்றீங்க.
இப்போ என்ன வச்சுக்கலாம். கமல் சாரும் நடிகர் தான், ரஜினி சாரும் நடிகர் தான், கூல் சுரேஷும் நடிகர் தான், இந்த லெஜண்டும் நடிகர் தான்.
தினேஷ் கொஞ்சம் பின்னாடி.
இதுல என்ன மாற்று கருத்து இருக்கு?
சைலண்டா
இருந்தாலும் இப்ப நீங்க அந்த கேள்வி கேட்டதுக்கு மிக்க நன்றி.
சிஎஸ்கே கட்சி எப்படி உங்களுதா?
டிவிகே 41 வயிறை எடுத்துட்டு சிஎஸ்கே 41 வயிறை எப்ப எடுக்க போகுது?
நல்ல கேள்வி கேட்டீங்க. விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும், சரிங்களா? இப்போ கூட நான் லேட்டாக வந்திருக்கேன், பூஜை முடிஞ்சிருச்சு. லேட்டாக வந்தால் வரக்கூடாதுன்ற ஒரு கண்டிஷனில் நான் இருக்கேன். ஏன்னா லேட்டாக வந்தாலே எதனா ஒரு பிரச்சனை நடந்துரும், கூட்டத்தில் தள்ளு முள்ளு நடந்துரும், வேற எதனா பிரச்சனை. நீங்கள் வந்து உடனே விஜய் சாருக்கா ஏதோ நான் அதை பற்றி பேசுறேன் தயவு செஞ்சு போட்டுறாதீங்க.
இல்லை, அதெல்லாம் கேட்க மாட்டோம், அதெல்லாம் கேட்கவே மாட்டோம்.
அதெல்லாம் இல்லை. நான் லேட்டாக வந்து பாண்டிச்சேரி சாருக்கு தெரியும், பாண்டிச்சேரியிலேருந்து வந்தது நம்ம திருவான்மியூர் தாண்டோன்னா பயங்கர டிராஃபிக்கு, அதனால் வரதுக்கு லேட் ஆகி போச்சு.
பாண்டிச்சேரி எதுக்கு போனீங்க?
இப்போ நான் வந்திருக்கிற படம் குடும்ப அட்டை, அந்த படத்தோட பூஜைக்கு தான் வந்திருக்கேன்.
இது முடிச்சோன்னா
இந்த படத்தில் நான் நடிக்கிறேன் சார். அப்புறம் அதையும் கேட்பாரு, என்ன நீங்கள் லெஜண்டோட ஃபோட்டோ போட்டு வந்துருக்கீங்க, இதில் உங்கள் ஃபோட்டோ போடலையா அப்படின்னு. போடல, அது ஒரு இனிமேட் போடுவீங்களா? அப்படி போடுவாங்க. இந்த குடும்ப அட்டை இந்த படத்தோட பூஜைக்காக வந்திருக்கிறேன். வந்திருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு ஏழையாக இருந்தாலும் சரி பணக்காராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக அவங்க வீட்டில் ஒரு குடும்ப அட்டை இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா அந்த குடும்ப அட்டை
தினேஷ்
வந்து ஓட்டர் ஐடியோ இல்லை ஆதார் கார்டோ அந்த மாதிரி எது இருந்தாலும் அந்த குடும்ப அட்டையில் நம்மளோட பேர், அந்த குடும்ப தலைவன், குடும்ப தலைவி, அப்புறம் அவங்களோட பிள்ளைங்க, அவங்களோட வயசு அதெல்லாம் போட்டு இருக்கும்போது இப்போதான் ஆதார் கார்டு அதெல்லாம் வந்து. ஆனால் இதுக்கு முன்னாடி அந்த குடும்ப அட்டை தான் எல்லாருக்குமே ஒரு முக்கியமான பங்காக இருந்துச்சு. அதனால இது வந்து சாதாரண குடும்ப அட்டை இல்லை, ஒரு குடும்பமே கொண்டாடும் ஒரு குடும்ப அட்டை இது.
உங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்கானே?
இருக்கு, ரேஷன் கார்டு இருக்கு, ஆதார் கார்டு இருக்கு, பேன் கார்டு இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஏன் பண்ணு?
ஆனா பேர் தான் இல்லையா?
விசிட்டிங் கார்டு தான் இல்லை. ஏன் அப்படின்னாக்கா நீங்க தான் எனக்கு ஒரு விசிட்டிங் கார்டு, அதனால நான் விசிட்டிங் கார்டு வச்சிருந்தேன்.
பிக் பாஸ் கண்டென்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்களா? யார் யாரு பாத்தீங்களா?
எது எது எது
பிக் Boss
Bigg Boss,
எது?
Bigg Boss.
Diva இல்ல, திவாகர் ஃபர்ஸ்டா முதலா திவாகர் போயிருக்காரு.
என்னண்ணா விஜய் டிவியை பார்த்து ஏதாவது?
அப்படியா?
ஆமா.
ஐயோ சார், நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, சிஎஸ்கே கட்சி.
ஆ.
இப்ப சொல்றாங்க, 2026ல யார் முதலமைச்சராக ஆனாலும் இல்ல ஒருவேளை இந்த கூல் சுரேஷ் கூல் சுரேஷே சிஎஸ்கே கட்சியில முதலமைச்சர் ஆனாலும் சார் கேளுங்க சார், முதலமைச்சர் ஆனாலும் முதல் வேலையாக இந்த பிக் பாஸை தான் தடை செய்வான்.
தம்பி தம்பி கம்முன்னு இருப்பா. கம்முன்னு.
ஏன்னாக்கா இன்னைக்கு வந்து சமூகத்துல ஒரு சீர்கேடை ஏற்படுத்தி தான் இந்த பிக் பாஸ். இந்த பிக் பாஸுக்கு இந்த கூல் சுரேஷும் போயிட்டு வந்துட்டேனே அப்படின்னு இப்ப நான் வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன், துன்பப்படுறேன், துயரப்படுறேன்.
செவுரு ஏறி குதிக்க போனீங்களே.
ஏன்னா அவ்வளவு நம்ம 11 மணி காட்சி வீட்டுல இருக்கும் இல்லையா, மிட் நைட் மசாலா அந்த மாதிரிலாம், அந்த மாதிரி ஒரு ஷோவா ஆகிட்டு வருது இன்னைக்கு.
எவ்வளோ பட்டம் திரும்பிட்டே
எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் 1 2லாம் ஆரம்பிக்கும் போது அது வந்து குடும்பங்கள்லாம் சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருப்பாங்க. எப்படி நம்ம குடும்ப அட்டை அதே மாதிரி தான் நீங்களும் பார்க்க போறீங்க. அப்படி பார்த்துட்டு இருந்த அந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு மிட் நைட் மசாலா மாதிரி அரையும் குறையுமா உள்ளவங்களை உள்ள போட்டு வெளியில சொல்றதுக்கே வெக்கக்கேடு.
போதும், நான் அனுப்பிச்சு விட்டுறலாம்டா.
அதனால தயவு செஞ்சு 2026 யார் முதலமைச்சர் ஆனாலும், ஒருவேளை கூல் சுரேஷ் ஆனாலும் ஆயிருங்கடா, அந்த ஆனதுக்கு அப்புறம் கேளுங்க, பரவாயில்ல சார், ஒரு ஓட்டா இருந்தாலும்
போடு. கண்டிப்பா ஒரே ஒரு ஓட்டு தான், அதான் அவர் மட்டும் தான் போடு. ஒரு ஓட்டா இருந்தாலும் உண்மையா
தினேஷ் நான் பின்னாடி நான் கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி
உண்மையான ஓட்டு சார், புரியுதுங்களா? அது ஓட்டா பார்க்காதீங்க, எதிரிக்கு வைக்கிற வேட்டா பார்ப்போம்.
பட்டு பட்டுன்னு பேசி முன்னா
அதே மாதிரி இன்னைக்கு சார் ஏதோ ஒரு முடிவுல தான் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
இல்லண்ணா வெயில் அடிக்குது.
வைப் வைப் அவர் ஃப்ரெண்டு பிக் பாஸ் போயிருக்காரு அதான்.
இல்ல சொல்லிடுறான்.
அப்படியா?
அதனால தயவு செஞ்சு இனி வரும் சீசன்ல இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்தால் தமிழகத்துல எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம, சில ஆபாசமான இதெல்லாம் இல்லாம தமிழகம் வந்து நல்லா சீரும் சிறப்புமா இருக்கும்.
தலைவரே
நிறைய பேர் என்கிட்ட கேட்பீங்க, ஏன்னா பிக் பாஸ் நீங்க போயிட்டு வந்தீங்களா, அதுக்கு என்னென்ன பண்றது அப்படின்னு. சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்றேன். இப்போ உள்ள இந்த சமீபமா 2 சீசனை வச்சு சொல்றேன். பெண்களா இருந்தாங்க அரைகுறை ஆடை போட்டிருந்தாங்க, இரட்டை வசனம் பேசியிருந்தாங்க, அந்த பிக் பாஸ்ல சேர்த்துறாங்க. அதே மாதிரி ஆண்களா இருந்தாங்க கோமாளித்தனமா என்ன கூட நினைக்கலாம், இவனும் கோமாளி தானப்பா அப்படின்னு. நான் கோமாளி இல்லைங்க, ஏமாளி, அது ரெண்டாவது சொல்றேன். அந்த மாதிரி கோமாளித்தனமோ இல்லை ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ணிட்டு யாரையும் மதிக்காம அப்படி ஒரு மண்டகனமா இருந்தாங்க அவங்கள தூக்கி உள்ள போடுவாங்க. நல்ல திறமை உள்ள மனிதர்கள், அது நானாக இருந்தாலும் சரி, எனது உடன்பிறவா தம்பி ரமேஷ் அவர்களாக இருந்தாலும் சரி, அந்த ஹீரோயின் தானுங்க இல்லைங்க, இவங்களாக இருந்தா இந்த மாதிரி திறமை உள்ள ஆளுங்களை நீங்க பிக் பாஸ்ல போட்டு அவங்களோட திறமை வெளியே கொண்டு வரதுக்கு நீங்க ஒரு முன்னுதாரணமா இருக்கலாம். இதுல கூட இப்ப வந்திருக்க அந்த 20 பேர்ல ஒரு 2 பேர் அவங்க வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணி அவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று அந்த மீனவ பொண்ணு, அந்த பொண்ணு நான் அதோட இதெல்லாம் பார்த்தேன், பரவாயில்ல, அவங்க வந்து மண் சார்ந்து இந்த சமூகத்திற்கான நல்ல விஷயங்கள் சொல்லிட்டு வராங்க அந்த மீனவ பொண்ணுன்றவங்க. அப்புறம் இன்னொன்று அந்த ஸ்டேஜில் ஆடுறவங்க ரம்யாவோ ஏதோ ஒன்று நினைக்கிறேன் அந்த பேர், அவங்களும் கஷ்டப்பட்டு தான் வந்து
ரம்யா ரம்யா
ஆனா குடும்ப அட்டை இல்லாதவங்களுக்கு என்னன்னு சொல்ல போறீங்க?
இந்த மாதிரி
ஏங்க, இது எங்க பிரச்சனை?
இல்ல இல்ல, குடும்ப அட்டை அதுதான் கேட்கற.
ஆளுங்களை நீங்க கொண்டு வந்தீங்கன்னாக்கா அது விசேஷமா இருக்கும்.
குடும்ப அட்டை தான், குடும்ப அட்டை இல்லாதவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
சரிங்களா? நல்ல கேள்வி கேட்டேன். குடும்ப அட்டை இல்லாதவங்க இப்போ வந்து ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. சனி ஞாயிறுல ஒரு கேம்பு போட்டிருக்காங்க. அந்த கேம்புக்கு போங்க, உங்களுக்கு குடும்ப அட்டை இல்லையா அவங்க கேட்குற ப்ரூஃபை கொடுத்து குடும்ப அட்டையில நீங்க இணைஞ்சுக்குங்க. அரிசி தராங்க, பருப்பு தராங்க, எல்லாமே தராங்க. சரிங்களா? இந்த படத்தோட கதாநாயகன் பிளஸ் டைரக்டர் ரமேஷ் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Okay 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 okay, right right, okay, அவ்வளோதான்.
கதாநாயகி உங்க பேருங்கம்மா? ஏஞ்சல். ஏஞ்சல் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் ம்.
அப்புறம் தயாரிப்பாளர் கமலேஷ் வந்திருக்காரா?
கமலேஷ் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா இது வந்து இன்னைக்கு ஒரு சின்ன டீமாக இருந்து இந்த படத்தில் நானும் ஒரு கதாநாயகன் தான்.